வணக்கம். வாழ்க்கையில் நமக்கு ஒரு குரு தேவை. அந்த குரு யாராக இருப்பது சிறப்புன்னு பார்த்தா ஒரு சித்தராக இருந்தால் நல்லது. சித்தர் அப்படின்னா யாருன்னு தெரியுங்களா? சித்தங்களை கடந்தவர். 27 நட்சத்திரத்துக்கும் உரிய சித்தர்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். இது ஏன் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னா, நாம் எவ்வளோ விஷயங்களை வாழ்க்கையில் தெரிந்து கொள்கிறோம், ஆனால் எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு குரு தேவை. அது சித்தர் வழியில் வந்தவர்களாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இந்த 18 சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தர், ஒரு தலைவர் மாதிரி இருந்தவர்னா அகத்திய பெருமான். 4 யுகங்கள் வாழ்ந்தவர் இந்த அகத்தியர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக சித்தர்களை பற்றி இது ரொம்ப எதுவும் விஷயம் தெரியலன்னா கூட அகத்தியரையே குருவாக வைத்துக் கொள்வார்கள். இப்போது அடியேன் ஜாதகம் படித்தது, வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், ஹோமங்கள், வேள்விகள் பண்ணுற விஷயங்களை பற்றிலாம் படித்ததெல்லாம் அகத்தியரை குருவாக வைத்து, சிவபெருமானை பிரம்மாவாக வைத்து தான் வந்து இதெல்லாம் படித்தோம். அதை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்போ நம்ம 27 நட்சத்திரத்துக்கும் உள்ள இந்த சித்தர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலங்கிநாதர். இவருடைய சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. இந்தியாவில் திருக்கடையூர் அல்லது கஞ்சமலை என்று சொல்லக்கூடிய இடத்துல அவரோட சமாதி இருக்குது. அடுத்தது பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு சித்தர் வந்து போகர். இவருடைய சமாதி பழனி முருகன் சன்னதியில் உள்ளது. மூணாவது கிருத்திகை நட்சத்திரம், ரோமரிஷி சித்தர் ஆவார். இவருக்கு சமாதியும் இல்லை, இவர் உடல் அழியவும் இல்லை, நேரடியாக கைலாயத்திற்கு சென்று விட்டார் என்பதால் இவரை திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி நினைத்து வணங்க வேண்டும். வடக்கு நோக்கி அமர்ந்து அவரை நினைச்சு வணங்கணும். ரோகிணிக்கு என்ன சித்தர்னா சித்தர் மச்சமுனி ஆவார். இவருடைய ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரம். இவருக்கு வந்து பாம்பாட்டி சித்தர். இவருடைய ஜீவ சமாதி சங்கரன் கோயில் என்ற ஊரில் உள்ளது. இன்னொருவர் சட்டமணி சித்தர் ஆவார். திருவரங்கத்தில் இவருக்கு சமாதி உள்ளது. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். இதனுடைய சித்தர் இடைக்காடர். ஜீவ சமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம். இதனுடைய சித்தர் தன்வந்திரி ஆவார். இவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜீவ சமாதி ஆனவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு கமலமுனி சித்தர் ஆவார். இவருடைய ஜீவசமாதி திருவாரூர் என்ற ஊரில் உள்ளது. இப்போது இந்த ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் அகத்தியருங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ரிஷி, ஒரு சித்தர். இவருடைய ஒளி வட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது.
பொதிகை மலையில் தான் இவருடைய சமாதி வந்து திருவனந்தபுரத்தில் இருக்குதுங்க. கேரளா திருவனந்தபுரத்தில் இருக்கிறது. அடுத்தது மகம் நட்சத்திரம். இதில் அவதரித்தவர் சிவவாக்கிய சித்தர் ஆவார். இவர் ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. 11வது நட்சத்திரங்க பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வ பெண்மணி ஸ்ரீ ஆண்டாள் ஆவார். இவர் பூமாதேவியின் அம்சமாக உள்ளார். அடுத்து ராமதேவ சித்தரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான். இவரை வழிபட வேண்டுமானால் அழகர் மலைக்கு செல்வது சிறப்பு. 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர் காகபூஜுண்டர். இவர் ஜீவசமாதி திருச்சி மாவட்டத்தில் உறையூரில் இருக்கிறது. அடுத்தது அஸ்த நட்சத்திரம் கருவூரார் ஆவார். இதற்கு சித்தர். இவர் சமாதி கரூரில் இருக்கிறது. அடுத்து இவர் ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோயிலாகும். அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் இதனுடைய சித்தர் வந்து புண்ணாக்கீசர். நன்னாசேர் என்ற இடத்தில் இவர் ஜீவசமாதி உள்ளது. அடுத்தது இப்போ நம்ம சுவாதி நட்சத்திரத்தை பார்க்குறோங்க. இதனுடைய சித்தர் புலிப்பாணி ஆவார். இவருடைய சமாதி பழனி அருகில் வைகாவூர் என்ற இடத்தில் உள்ளது. 16வது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இதனுடைய சித்தர் நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தர் ஆவார். நந்தீசர் காசி நகரத்திலும் குதம்பை சித்தரின் ஜீவசமாதி மாயவரத்திலும் உள்ளது. 17வது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். வால்மீகி அல்லது வான்மீகர் என்று அழைக்கப்படுவார். இவரின் ஜீவசமாதி 8 குடியில் உள்ளது. அடுத்தது 18வது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இதனுடைய சித்தர் பகவான் வியாசர். இவர் உடல் அழிவற்றது, எனவே காற்றோடு காற்றாக கலந்து இருப்பார். இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் இவர் வந்து விடுவார் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது மூல நட்சத்திரங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்தர் பதஞ்சலி ஆவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் இருக்குதுங்க. 20வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இதற்கு சித்தர் வந்து ராமதேவர் என்னும் யாக்கோபு சித்தர். அழகர் மலையில் இவருடைய ஜீவ ஒளி உள்ளது. 21வது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். சித்தபிரான் இது வந்து இது கொங்கணர். இவர் ஜீவ சமாதி திருப்பதியில் உள்ளது. அடுத்தது திருவோண நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஆவார். இவருடைய சமாதி பாண்டிச்சேரி அடுத்து உள்ள பள்ளித்தென்னல் என்ற இடத்தில் உள்ளது. அடுத்ததுங்க அவிட்ட நட்சத்திரம். இதனுடைய சித்தர் வந்து திருமூலர் ஆவார். இவருடைய ஜீவசமாதி சிதம்பரத்தில் உள்ளது. அடுத்தது 24வது நட்சத்திரம் சதயம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் கௌபாலர். இவரின் சமாதி எங்கு என தெரியவில்லை. எனினும் மன ஒழுக்கத்தோடு இவரை நினைத்தாலே தேடி வந்து அருள் புரிவார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கௌபாலர். அடுத்தது பூராட்டாதி. இதற்கான சித்தர் சோதி முனிவர் ஆவார். இவர் ஜோதி வடிவிலே ஜீவனாக உள்ளவர். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், அங்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பார். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு டமரகர் சித்தர் ஆவார். இவரும் நேரடியாக காற்றில் ஐக்கியமாகிவிட்டதாக வரலாறு கூறுகிறது. இவரை வீட்டிலேயே சிறு மணி ஓசையில் சின்ன மணியை வைத்து அதன் மூலமாக மணியை அடித்து வரவழைத்து அவருக்கு அங்கு வந்ததாக உபயோகித்து அவரை வணங்கலாம். கடைசியாக வந்து ரேவதி நட்சத்திரங்க, சுந்தரானர் ஆவார். இவர் ஜீவசமாதியில், இவருடைய ஜீவசமாதி கோயில் வந்து மதுரையில் உள்ளது. தனி அறையில் ஒற்றை தீபம் ஏற்றி மன ஒருநிலைப்பாடோடு சித்தரை வணங்கினால் போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஆனால் மனித வாழ்க்கையில் இந்த சித்தர்களுடைய வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமானது. உங்களுக்கு 27 நட்சத்திரத்துக்கும் அது கூறியிருக்கிறோம். செய்து பலனை அனுபவியுங்கள். நன்றி.